வடிகிறதுக்கு வேண்டி இது பதநீர் அந்த பாலையை மட்டுமே கேட்பாங்க. நம்மகிட்ட ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. 4 பிரி கயிறுங்க, இது 3 பிரி கயிறு. இதுலேயே பார்த்தீங்கன்னா மீன் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் சுத்து, இது பின்னல் கயிறு. குழல் சுத்து கட் ஆயிடுச்சுன்னா கேரண்டி உண்டு, உண்டுங்க.
கேரண்டி உண்டு.
நீங்கள் இப்படி
வணக்கம், மக்கள் வண்டி யூடியூப் சேனல். இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, திருப்பூர் தொரலூர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அருவா பெட்டி தயார் பண்ணுற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். போன வீடியோ நம்ம பார்த்துட்டு ஒருத்தர் அருவாள்லாம் பார்த்தீங்கன்னா 700 800 ரூபாய்க்கு அருவாள் கிடைக்கிது, இவங்க 5000 6000ன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் மெசேஜ் பண்ணியிருந்தார். அவருக்காக இந்த பதிவு. அந்த 5000 6000க்கு தகுந்த மாதிரி அருவாள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நண்பர் சொல்லியிருந்தார். பார்த்தீங்கன்னா இதை அவங்க தயார் செய்கிற அருவாள் பெட்டி. இது பார்த்திங்கன்னா மரம் ஏறுறவங்களுக்கு நல்ல பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறேன். பார்த்திங்கன்னா இதில் அவங்க தயார் செஞ்சிட்ருக்கிறாங்க. அதுக்கு ரவுண்ட் ஷேப் போடுறக்கோசரம் மண்ணெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. வாங்க அவங்கள போய் நேரில் பார்த்து அந்த மெசேஜை நம்ம சொல்லுவோம். 700 800 ரூபாய்க்கு அருவாள் இருக்கும்போது 5000 6000 சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். வாங்க உள்ளே போகலாம். அவங்க வீட்டுக்கு தான் நம்ம போயிட்டுருக்குறோம். நண்பர் பேசிகிட்டு இருக்கிற அப்படி பக்கத்தில் வந்துட்டோம். பார்த்திங்கன்னா அவர் செஞ்சிட்ருக்கிற அருவா பெட்டி, அப்புறம் அந்த பெல்ட்டெல்லாம் தயார் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. என்ன பெல்ட்டுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்ங்க.
அண்ணா உங்கள் பேர் ஒரு டைம் சொல்லுங்கண்ணா.
என் பேர் செந்தில்குமாருங்க.
சரி சரி. அண்ணா ஒரு சின்ன டவுட்டு.
என்னங்க?
போன பதிவில் உங்கள் பதிவில் ஒருத்தர் பார்த்துட்டு 700 800 ரூபாய்க்கு அருவாள் இருக்குது, நீங்கள் 5000 6000ன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார்.
சரிங்க.
நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன்.
ஆமாங்க, கண்டிப்பாங்க.
அதுக்கு நீங்கள் அதுக்கோசரம் தான் இந்த பதிவே.
சரிங்க.
அதை நீங்கள் என்ன டீட்டெயிலாக கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ஒன்றும் இல்லைங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கத்தி, இது என்னங்கன்னா பாலக்கத்தி.
ம் ஆ
பாலக்கத்தி எப்பவுமே பார்த்தீங்கன்னா ரேட் காஸ்ட்லி. நிறைய பேர்த்துக்கு தெரியாது. நார்மலாக வந்து இந்த விறகு வெட்டுறதுக்கு உண்டான அருவாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 ரூபாயிலேருந்தே கிடைக்கும். அதுக்கும் இதுக்கு ஏகப்பட்ட டிஃப்ரெண்ட் இருக்குங்க. இது வந்து நம்ம வந்து அந்த மரம் ஏறும்போது இந்த பாலை வந்து பதநீர் வடிகிறதுக்கு வேண்டி இது பதநீர் அந்த பாலையை மட்டுமே சேர்க்கறதுன்னு சொல்லுவோம். பாலை சேர்க்கறது அப்படின்னு சொல்லுவோம்.
ம்
பாலை மட்டும் ஒரு லேசாக ஒரே ஒரு பேப்பர் கணை மட்டும் எடுத்து விட்டு வருவாங்க. காலையிலையும் சாயந்தரம் போய் எடுத்து விட்டு வரணும். அந்த மாதிரி இது பாலை சேர்க்குற அருவாள். இது பார்த்திங்கன்னா இது வந்து வில்லுத்தப்பை, அதாவது பார்த்திங்கன்னா வண்டியோட வில்லுத்தப்பையில் அடிக்கிறது.
ஆ ஓகே.
ஹில்பட்டான்னு சொல்லுவோம்ல, அடியில் இருக்குங்களங்க, அதில் அடிக்கிறது.
ஆமாம் ஆமாங்க.
லாரி பஸ்ஸு இதனோட இருக்குங்களா, அதனோடையில் அடிக்கிறதுங்க.
ம்
இது பார்த்திங்கன்னா இதில் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா பாலை வந்து கருத்துருங்க. இது வந்து வில்லுத்தப்பையில் அடிக்கிறது வந்து பாலை கருத்துரு.
ம்
ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருப்பாயிருங்க. அதே பார்த்தீங்கன்னா நம்ம பாருங்க இங்கே வச்சிருக்கிறோம் பாருங்க, இது உருக்கு கத்திங்க, இது மடக்குன்னு சொல்லுவோம்.
ம் மடக்கு கத்தி. ம்
ஆமாங்க, இது வந்து பேல்கட்டு தகரன்னு சொல்லுவோம். அந்த தகரத்தை வந்து இந்த சைடு இந்த சைடு மடக்கிட்டு உள்ள சென்டரில் வந்து உருக்கு கொடுத்து அடிச்சிருவோம்.
ம்
எண்டு டு எண்டு வரைக்கும் பதம் இருக்குது இதில் வந்துங்க. இதில் வந்து பதம் இது வரைக்கும் தான் இருக்குங்க.
பதம் வந்து இங்கே இது வரைக்கும் தான் இருக்குது, உறிஞ்சி தான் இருக்குங்க. இது எண்டு டு எண்டு பதங்க. இதனோட இதே மாதிரி நாங்கள் ஷார்ப் பண்ணி தீட்டி கொடுத்துருவோம் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இது வந்து 4000 ரூபாய் ஆகுங்க. இது வந்து பாலை செவக்காது. நீங்கள் சாயந்தரம் வரைக்கும் ஒரு டைம் வந்து பாலை சேர்த்து விட்டு வந்துட்டிங்கன்னா செவக்காதுங்க. அதுதான் இதனுடைய ரேட்டுக்கு உண்டான இது வந்து உங்களுக்கு அவ்வளோதாங்க.
சரி, ஓகேண்ணா. அந்த 800 ரூவாயில கத்தி இருக்குன்றாங்களா, அதுக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸ் சொல்லிட்டீங்க.
ஆமாங்க, சரிங்க.
அந்த 800 ரூவா கத்தி எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு டவுட்டு.
800 ரூபா கத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நான் காட்டுறேன் சாம்பிள் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா 800 ரூபா கத்தி பார்த்தீங்கன்னா பாருங்க, இதுலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ குவாலிட்டியாக இருக்குங்க. இது வந்து சுத்தமான வில்லு தப்பையில் அடிச்சதுங்க.
இது
இது வந்து பதம் இது வரைக்கும் இருக்குங்க.
ம்
இங்கிருந்து பதம் இது வரைக்கும் ஏற்றிருப்போம்.
ம் ம்
மற்ற கத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் பதமே ஏற்ற மாட்டாங்க, வெறும் இரும்பு மட்டும்தான் உங்களுக்கு கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க,
இது வந்து நம்ம கத்தி எதை எடுத்தீங்கனாலுமே கேரண்டி. இந்த வாய் வந்து கொட்டுச்சுனாலோ வாய் சுருங்குச்சுனாலோ இப்படியே ரிட்டர்ன் கொடுத்துட்டு நீங்கள் புது கத்தி வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்களா?
ஆமாங்க. இந்த கத்தி வந்து எங்ககிட்ட வந்து 1500 ரூபாயிலேருந்து 2000 ரூபா வரைக்கும் இதவே நாங்கள் சேல் பண்ணுவோம்.
சேல் பண்ணுறோம்.
ஆனால் ஃபுல் கேரண்டி கொடுக்குறோம், யாருமே கொடுக்க மாட்டாங்க.
Okay okay.
கத்தி டு கத்தி ரீப்ளேஸ் கொடுப்போங்க.
ம்
நீங்கள் இதவே நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்க மாட்டோம்.
கொடுக்க மாட்டீங்க, வேறு கத்தி.
ரீப்ளேஸ், ஆமாங்க, ரீப்ளேஸ் தான் பண்ணி கொடுப்போங்க.
ஓகே.
அதே மாதிரி பாருங்க, இதுதான் மடக்கு கத்திங்க. இதை தீட்டாத எடுத்துட்டிங்கன்னா, இந்த கண்டிஷன் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நேற்று ரேட்டுக்கு 3500 ரூபாய்க்கு கொடுப்பாங்க.
தீட்டி கொடுத்தானே?
இந்த மாதிரி ஷார்ப் பண்ணி கொடுக்குறதுங்க.
Okay okay okay.
இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுறதுக்கு நிறைய பேருக்கு முடியாதுங்க.
ம்
கிட்டத்தட்ட 4 நாள் தீட்டினா தான் இந்த மாதிரி வாய் எடுக்க முடியும்.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
4 நாள் செய்யணும் இந்த வேலை. அதே வந்து இது பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்து நாங்களே தீட்டிக்கிறேன்டா 500 ரூபா கம்மிங்க.
ம்
3500, இது 4000 ரூபா வருங்க.
ம் அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க. இதில் வந்து எக்ஸ்ட்ரா கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வருங்க ஒரு கத்திக்கு.
ம் இந்த கத்தி வேணால் உங்கள்கிட்ட எப்படி நான் வாங்கலாம்? எந்த மாதிரி?
நம்மக்கிட்ட ஃபோனில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
ஆ
காண்டாக்ட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் அட்ரஸ் போட்டு அமௌண்ட்டு வந்து ஜிபே பண்ணிக்கிட்டிங்கனாலோ அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டிங்கனாலோ போதும்.
ம்
நான் உங்களுக்கு வந்து உங்கள் கத்தி உங்கள் வீடு வர வரைக்கும் நாங்கள் பொறுப்பு.
பொறுப்பு. ஓகே ஓகே.
கொரியர்லேயோ இல்லை பார்சல்லையோ அனுப்பிச்சுட்ருவோங்க.
சரி, நீங்கள் கத்தி மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? வேறு என்ன ஐட்டம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
வேறு மரமேறதுக்கு உண்டான அத்தனை பொருளுமே பண்ணிட்டு இருக்கிறேங்க.
என்னென்ன மரமேறத்துக்கு உண்டான என்னென்ன பொருளெலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க சொல்ல முடியுமாண்ணா?
அருவா பெட்டிங்க, அதுக்கு உண்டான பெல்ட்டுங்க.
அருவாப்பெட்டி. ம்
பெல்ட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 வகையான பெல்ட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. லெதர் பெல்ட்டு, சிந்தட்டிக் பெல்ட்டு, லெதர்லேயே பதப்படுத்தின எண்ணெயில் பதப்படுத்தின பெல்ட் இருக்குங்க. அப்புறம் டன்லப் கம்பெனியோட நூல் பெல்ட்டில் 2, இன்டர்நேஷ்னல் பெல்ட் ஒன்றுங்க. இந்த மாதிரி சிந்தட்டிக் பெல்ட்டு, இந்த மாதிரி இதெல்லாமே பண்ணிகிட்டு இருக்குதுங்க.
ஓ
எல்லாம் ஃபஸ்ட்டு குவாலிட்டியான பெல்ட்டு தான் பண்ணிகிட்டு இருக்குதுங்க.
சரி சரிண்ணா. ம்
அப்புறங்க அதுக்குள்ளே போடுற பலகை, பெட்டிக்குள்ளே ஓடுற பலகை, அப்புறம் இந்த மாதிரி கத்தி ஐட்டம், பாலை கத்திங்க, இந்த மாதிரி மரம் சுத்தம் பண்ணுற ஆமர கத்தி, இது மாதிரி சல்லை கத்தி இருக்குதுங்க, காய் வெட்டுக்கு போகிற சல்லை கத்திங்க.
ம் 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 ம்
அதே மாதிரி பாலை தட்டுறதுக்கு உண்டான பாலைப்புடி இருக்குதுங்க, இடுக்கோல், எல்லாமே A to Z மரம் ஏறுற பொருள் எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்குங்க.
ம் இருக்கு. ஓகே Okay okay.
ஆமாங்க.
அண்ணா லெதர் பெல்ட்டுன்னு சொல்லியிருந்தீங்களே, அது இந்த பெல்ட்டுங்களாண்ணா?
ஆமாங்க ஆமாங்க, லெதர் பண்ணிக்கலாங்க.
இது கொஞ்சம் ஓப்பன் பண்ணி காட்ட முடியுங்களாண்ணா?
இது பார்த்தீங்கன்னா இது லெதர் தாங்க.
ஆ
இது பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக அப்படியே அடித்து கொடுத்துருவோம்.
சரி சரி சரிங்க.
நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா ஆயிலில் பதப்படுத்திக்கணும்.
ஓ, ஆயிலில் பதப்படுத்தணுங்களா?
ஆமாம், விளக்கெண்ணையோ இல்லை வந்து வேறு ஏதாவது எண்ணெயில் வந்து நீங்கள் வந்து இதுக்குன்னு தனியாக ஆயில் இருக்குது, அதில் போட்டு பதப்படுத்திக்கணும்.
ம்
இதே இந்த பெல்ட் எடுத்துட்டிங்கன்னா நம்மக்கிட்ட வந்து நாங்களே ஆயிலில் பதம் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஓகே. ம்
இது பார்த்தீங்கன்னா தெரியும், ஆயில் ஊற வச்சுக்குது, பேக் பண்ணி கொடுத்துருவோம்.
ம்
இது பார்த்தீங்கன்னா இதை காட்டில் இது கொஞ்சம் பக்கிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஹெவியாக போட்டு கொடுப்போம் உங்களுக்கு.
ஹெவியாக போட்டு கொடுத்துருவீங்க.
ஆமாங்க,
இதுக்கு அதுக்கு ப்ரைஸு டிஃப்ரெண்ட் ஆகுமாண்ணா?
ஆமாங்க, 100 ரூபா டிஃப்ரெண்ட்டுங்க. இது 400 ரூபா வருங்க.
ம் ம்
இது வந்து 500 ரூபா வருங்க.
ஓ, அவ்வளோதான், 100 ரூபா டிஃப்ரெண்ட்டு தான் வருதுங்க.
100 ரூபா டிஃப்ரெண்ட்டுங்க.
இதுண்ணா?
இது வந்து சிந்தட்டிக் பெல்ட்டுங்க.
ம்
இப்போ நான் காமிச்சிங்களா வருங்க, ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம்.
Okay okay.
இது பார்த்திங்கன்னா அதனோட இதுங்க.
ஆ இது என்ன ரேட்டு வருங்கண்ணா?
இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் பார்த்திங்கன்னா 300 ரூபா வருங்க. இது
அதை விட இது ஹெவியாக இருக்குங்களா?
எல்லாமே ஹெவி தாங்க.
இப்போ எந்த மாதிரி பெல்ட் அதிகமாக உங்கள்கிட்ட விரும்புகிறாங்கண்ணா, வாங்குறாங்க?
விரும்புறது பார்த்தீங்கன்னா லெதர் பெல்ட்டு தான் அதிகமாக வாங்குவாங்க.
ஓ, லெதர் பெல்ட்டு தான் அதிகமாக வாங்குறாங்க.
ஆமாங்க, லெதரில் பார்த்தீங்கன்னா இந்த 500 ரூபா பெல்ட்டும் 400 ரூபா பெல்ட்டும் தான் அதிகமாக நம்மகிட்ட மூவிங் அதிகமாக இருக்குங்க.
சரி சரிண்ணா.
இது வந்து இந்த தேங்காய் வெட்டுக்கு போகிறவங்களாம் அது யூஸ் பண்ணுவாங்க அதிகமாக.
ஓகே ஓகே ஓகே.
தேங்காய் வெட்டுக்கு போகிறவங்களுக்கெல்லாம் இந்த பெல்ட் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க.
ம்
இது வந்து நம்ம பதநீர் இறக்குறவங்க மட்டும்தான் இந்த பெல்ட் யூஸ் பண்ணுவாங்க.
யூஸ் பண்ணுவாங்க.
இந்த ரெண்டு வெரைட்டியான பெல்ட்டு யூஸ் பண்ணுவாங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா.
ம் ம்
அதிகமாக இது வந்து நம்ம வெயிட்டு வந்து எவ்வளோ வெயிட்டு போட்டிங்கனாலும் திரும்பாது,
ஓ, ஸ்ட்ராங்காக இருக்கும்.
அந்தளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது உங்களுக்கு வாங்க.
அது அவங்களுக்கு தெரியும் அது எது.
ஆமாங்க, பார்த்தீங்கன்னா அப்படி திரும்பாதுங்க. நம்மளுக்கு இடுப்புக்கு பார்த்தீங்கன்னா இடுப்பு வெட்டாது.
Okay okay okay.
ஆயிலில் பதப்படுத்திட்டிங்கன்னா ஃப்ளெக்சிபிள் ஆயிருங்க. அதே ஆயிலில் பதப்படுத்தாத விட்டிங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா, சீக்கிரம் அந்த இடத்துல பெல்ட் கட்டாகி போயிடும்.
ம் ஓகே ஓகேண்ணா.
அதுக்கு தான் ஆயிலில் பதப்படுத்த சொல்கிறதுங்க.
சரிண்ணா, இந்த பெட்டி அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
பெட்டியில் பாருங்கள், நம்மக்கிட்ட ஒரு 2-3 வெரைட்டி இருக்குங்க.
ஆ ம்
இது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி பாலக்கத்தி போடுறதுக்குங்க அருவா பெட்டி.
அருவா பெட்டி. ஆ
இது பார்த்திங்கன்னா தெளிவிறக்கிறதுக்குன்னு சொல்லுவோம்.
இந்த பெட்டி இருக்குங்க.
அடுத்தது பதநீர் அந்த சைஸ்க்கு உண்டான பெட்டி.
ஆ
இது வந்து 12 இன்ச்சுங்க.
12 இன்ச்சு பெட்டி.
ஆமாங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ள இரும்பு வளையம் பிவிசி ரெண்டு ஸ்டைல் வச்சு கொடுப்போங்க.
ஆ சரி சரிண்ணா. இப்போ நீங்கள் உள்ளே வச்சுருக்கிறது இரும்பு வளையம் மாட்டிருக்கு.
இரும்பு வளையங்க. இது பார்த்தீங்கன்னா பிவிசியாக இருந்தால் அதை காட்டுறப்ப இது பிவிசி வளையம் உள்ளே வச்சதுங்க.
சரி, பிவிசியாக இருந்தாண்ணா? இதுனா இது பிவிசியாக இருக்குங்க. ஆ
இது பார்த்தீங்கன்னா அந்த பிவிசி வளையம் பார்த்தீங்கன்னா எப்படின்னா கத்தி டேமேஜ் ஆகாது. இப்படி உள்ளே போட்டு எடுக்கும்போது கத்தியோட வாய் பகுதி டேமேஜ் ஆகாது.
டேமேஜ் ஆகாது.
இரும்பு வளையத்தில் பட்டுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகும் வாய்ப்பு இருக்குது.
கத்தி டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆ இந்த முனை போகிறக்கு வாய்ப்பு இருக்குது.
நீங்கள் தான் சேஃப்டியாக எடுக்கணும். ஆமாங்க, நிறைய பேர் உங்களுக்கு இரும்பு வளையம் தான் கேட்பாங்க.
சரி சரிண்ணா. கேட்பாங்க. ஆ
ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிவிசி கேட்பாங்க. நம்மக்கிட்ட ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
சூப்பர்ண்ணா.
ரெண்டு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ரேட்டு தான் வரும்.
ஒரே ரேட்டு தான். என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆமாங்க. ஆனால் ஹோல்சேல் ரேட் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒரு 350 ரூபா வருங்க.
350 ரூபா வருது.
ஆமாங்க.
சரி சரி. இந்த பெட்டியை நீங்கள் பார்சல் வெளியூரில் பண்ணிட்டு இருக்கிறீங்களாண்ணா?
எல்லா ஊருக்குமே தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இப்பவும் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
எல்லாம் இப்பவும் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? சரிண்ணா. அந்த எடை கயிறு அப்படின்னு சொன்னீங்களாண்ணா, அது கொஞ்சம் காட்ட முடியுங்களா?
ஆமாங்க. எடை கயிறு பார்த்தீங்கன்னா ஃபுல் கயிறு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குங்க.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா 4 பிரி கயிறுங்க. இது 3 பிரி கயிறு.
ம்.
இதுலேயே பார்த்தீங்கன்னா மீன் வலை கயிறு, மீன் வலையிலேயே செய்த கயிறுங்க இது பார்த்தீங்கன்னா.
ஓகே ஓகே. இதெல்லாங்களா?
ஆமாங்க.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேலாக பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 1400 ரூவா அந்த ஒரு கயிறு மட்டுமே, ஒரு சுத்தாத கயிறு மட்டும்.
இது நீங்கள் சுற்றுறதா வெளியே கொடுத்து சுற்றி வாங்குறீங்களா?
இல்லை, இங்கேயே சுற்றிக்கலாங்க.
இங்கேயே சுற்றிக்கலாம்.
ஆமாங்க. இந்த கயிறாக வேணும் நாங்களே சுற்றிக்கிறதுனால கயிறாக அனுப்பிச்சி விட்ருவோம்.
கயிறு அனுப்பிச்சி விட்ருவீங்க.
ஆமாங்க. இது ஒருத்தருக்கு வந்து வெளியூர் அனுப்புறதுக்கு தான் ரெடி பண்ணி வச்சுக்கிறேங்க.
சரிண்ணா சரிண்ணா.
பார்சல் போட்டுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறேங்க.
ம்.
இது இப்படி கயிறாக எடுத்தாங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ரேட் வருங்க.
ஒவ்வொரு ரேட்டு வரும்.
ஆமாங்க.
சரிண்ணா. இது எல்லாமே நீங்கள் வெளியூர் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
வெளியூர் பண்ணிட்டு இருக்குதுங்க.
சரிண்ணா. இதெல்லாம் வேணும், எப்படி உங்கள்கிட்ட ஈஸியாக வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு டைம் இன்னொரு டைம் சொல்லியிருக்கேன்.
நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வரணுன்னா என்னோடய காண்டாக்ட் நம்பருக்கு உங்கள் டிஸ்கிரிப்ஷன்லேயோ இல்லை டிஸ்பிளேலையோ கொடுப்பாங்க.
ஆ.
நீங்கள் அந்த காண்டாக்ட் நம்பருக்கு எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் எனக்கு அட்ரஸ் போட்டுருங்க.
ம்
அட்ரஸ் போடும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் நேமு, உங்கள் ஏரியாவோட ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி தெளிவாக போட்டுருங்க.
ம்
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களோட ஏரியாவோட பின்கோடு நம்பர் முக்கியமாக போடுங்க. 2 காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க.
ம்.
அதுதான் ஃபஸ்ட்டு. அவ்வளோதாங்க. அப்புறம் வந்து நீங்கள் எனக்கு வந்து பேமெண்ட்டு பண்ணிடணுங்க.
சரி சரி. முழு பேமெண்ட்டுங்களா?
முழு பேமெண்ட்டு எதாக இருந்தாலும் பண்ணிடணும்.
இல்லை பொருள் நீங்கள் வேணும் ஆர்டர் போட்டாங்கன்னா அதுக்கு உண்டான பேமெண்ட்டு பண்ணிடுவானுங்க.
பேமெண்ட்டு பண்ணிடணுங்க.
ஆ.
கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வருங்க. அதையும் சேர்த்து நீங்கள் கொடுத்துடணும்.
கொரியர் சார்ஜ் அவங்கக்கிட்ட.
ஆமாங்க.
ஆ, ஓகேண்ணா ஓகேண்ணா.
இப்போ 3 கிலோவுக்கு மேலே இருந்தால் தான் 2 பே பண்ண முடியுங்க.
ஆ.
3 கிலோவுக்கு கீழே தான் நம்ம பார்சல் பூராமே. அதனால் வந்து நம்ம பணம் இங்கேயே கட்டி விட்ற மாதிரி தான் இருக்குங்க.
ஓகே ஓகே. சரிண்ணா. அப்போ உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
என்னோடய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 9787428281ங்க.
இது உங்கள் விசிட்டிங் கார்டுங்களாண்ணா?
ஆமாங்க.
ஸ்கேனிங் நம்பர் ஒரு இருக்க மாட்டேங்க.
ஸ்கேனிங் நம்ம யூடியூப்போடைய ஸ்கேனர் இருக்குதுங்க.
ஆ.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம லொக்கேஷனோட ஸ்கேனர் இருக்குங்க.
Okay okay okay.
இந்த ரெண்டோட ஸ்கேனும் அதில் இருக்குங்க.
சரிண்ணா. இந்த எடைக்கயிறு சொன்னீங்களா, அது அதானே எடைக்கயிறுங்க?
ஆமாங்க. இதான் இடைக்கயிறுங்க.
ம்.
இது வந்து நம்ம பின்னி வச்சுக்கிற இடைக்கயிறு. நம்மக்கிட்டே பின்னி வாங்கிக்கலாம் நீங்கள்.
இப்போ ஆர்டராண்ணா இது?
ஆமாங்க. இதெல்லாம் ஆர்டருங்க. ஒன்று வந்து மாலத்தீவு போகுதுங்க.
சரி சரிண்ணே.
ஒன்று ஆமாங்க.
மாலத்தீவுங்களா?
ஒன்று வந்து திருச்சி போகுதுங்க.
திருச்சி.
ஆமாங்க.
இப்போ ரெண்டு தான் இருக்க மாட்டேங்குங்க.
ரெண்டு இருக்குதுங்க.
ஆ.
ரெண்டு தான். ரெண்டு மூணு வந்து 2 நாளைக்கு முன்னாடி டெலிவரி போட்டாச்சுங்க.
சரி சரி சரிங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா ஆர்டினரி கயிறு. இது ரவுண்டு சுத்துன்னு சொல்லுவோம்.
ஆ ஆ.
3 பிரிவில் பார்த்தீங்கன்னா ரவுண்டு சுத்து கயிறுங்க.
ஓகே ஓகே. என்ன ரேட்டு வருதுண்ணா இது?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு வருங்க.
ஆ.
அது ரேட்டு வேணால் அவங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டுங்க.
கேட்டுக்கிட்டுங்க. ஓகே ஓகே ஓகே.
ஆமாங்க.
சரிண்ணா. இது தோலில் தானே பண்ணுறதுண்ணா?
ஆமாங்க. இது எருமை தோலுங்க.
எருமை தோலில்.
பதப்படுத்தினது, பதப்படுத்தின தோலுங்க.
ஆ. பதப்படுத்தின தோல். இது வாங்கி நீங்களே பதப்படுத்தி செஞ்சுக்குவீங்க.
ஆமாங்க. செஞ்சுக்கலாங்க.
ஓகே ஓகேண்ணா. இதில் உங்கள் சொந்த தயாரிப்பு தான்.
ஆமாங்க. எல்லாமே சொந்த தயாரிப்பு.
ஆ.
அதனுடைய கால் கயிறு பார்த்தீங்கன்னா இதுங்க.
ஓகே ஓகே ஓகே.
காலுக்கு போடுற கயிறுங்க.
ஆ.
இது வந்து ரவுண்டு சுத்துங்க. இந்த மாதிரி ரவுண்டாக வருங்க.
ரவுண்டு சுற்று. ம்.
சூப்பர்ண்ணா.
நல்லா இருக்குங்க, டெம்பராக இருக்குங்க.
ஆ, நல்லா இருக்குது. ஆ
அதே பார்த்தீங்கன்னா இது பின்னல் கயிறுங்க. எடைக்கயிறுலேயே இது பின்னல் கயிறுங்க.
பின்னல் கயிறு.
இது பார்த்தீங்கன்னா வாரை போட்டு உள்ளே பின்னி எடுத்துருவாங்க.
ஓ
இப்போ இதுக்கு இதுக்கு டிஃப்ரெண்ட் நீங்கள் பார்க்கலாம்.
ஆ, நல்லாவே தெரியுதுங்க. ஆ ஆ
இது பார்த்தீங்கன்னா ரவுண்ட் சுற்று, இது பின்னல் கயிறு.
ஓ ம்
குழல் சுற்றும்போது பார்த்தீங்கன்னா இது பின்னல் கயிறு.
சூப்பர்ண்ணா.
இந்த பின்னலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மரத்தில் தேயிற இடத்துல இந்த ரவுண்டு சுற்று போட்டு கொடுத்துருவோம் எக்ஸ்ட்ரா.
Okay okay okay.
இந்த இடம் மரம் தேயும் போது இந்த பின்னல் கயிறு தேயாது நம்மளுக்குங்க.
ம் ம்
மறுபடியும் இந்த வாரம் மட்டும் மாற்றிட்டு நீங்கள் மறுபடியும் ஏறிட்டே இருக்கலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அண்ணா, இந்த கோலை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிடுங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா இடுக்கோல்னு சொல்லுவோம்.
இடுக்கு கோல். ஆ
ஆமாங்க. அதே பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கடிப்புன்னு சொல்லுவாங்க இதைய.
கடிப்பு.
ஆமாங்க, ரெண்டு விதமாக சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பேருக்கு.
ஆ ஆ ம் சரி சரி அண்ணா.
இது வந்து பாலை இடுக்கிறதுங்க, பனை மரத்துக்கு உண்டானது.
ஆ
இது பார்த்தீங்கன்னா 4 அடி கோலுங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா வெள்ளைக்குருந்து, செங்குருந்து, முள்ளுக்குருந்துங்க, இருப்பூட்டு இதெல்லாம் அவைலபிளாக இருக்குது.
ம் இது என்ன மரத்தில் செய்கிறதுங்கண்ணா?
வெள்ளைக்குருந்து மரங்க.
வெள்ளை குருந்து மரம்.
ஆமாங்க, வெள்ளைக்குருந்து, செங்குருந்துங்க, முள்ளுக்குருந்து, இருப்பூட்டு, இந்த 4 இதுதான் நான் பண்ணி கொடுப்பேங்க.
ஆ ஆ
இப்போ நம்ம கையில் என்ன மரம் அவைலபிளாக இருக்குதோ அது அந்த அளவுக்கு பண்ணி கொடுத்துருவோங்க. கோல் வந்து இதில் ஏதாவது இப்படி ரெண்டாக கட் ஆகிடுச்சுன்னா கேரண்டி உண்டு, உண்டுங்க.
கேரண்டி உண்டு.
நீங்கள் இப்படி கட் ஆகிடுச்சு அப்படின்னீங்கன்னா ரீப்ளேஸ் கொடுத்துருங்க.
சூப்பர். ஆ
கொடுத்துட்டு நீங்கள் வேறு கோலை இதுக்கு ஜோடி போட்டு வாங்கிக்கலாம். நம்மகிட்ட ஒரு ரூபா நீங்கள் கொடுக்க வேண்டாம். கொரியர் சார்ஜ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும்.
ஓகேண்ணா, ஓகே ஓகே. ரொம்ப சூப்பர்ண்ணா.
அந்த அளவுக்கு ரிட்டர்ன் ஆப்ஷனோட இருக்குது நம்மக்கிட்ட.
நீங்கள்
ஆமாம், எல்லா பொருளுமே கத்திலேருந்து எல்லாமே ரிட்டர்ன் ஆப்ஷனோட இருக்குது உங்களுக்கு.
பார்த்தீங்கன்னா இந்நேரம் வரைக்கும் நம்ம செந்தில்குமார் அண்ணன் சொன்னதை நம்ம கேட்டோம். இது பூராமே ஒரு மரமேறும் விவசாயிகளுக்கு தேவைப்பட்டது தான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். செந்தில்குமார் அண்ணன் நாங்கள் வீடியோ ஃபுல்லாகவே நம்ம நம்பர் கொடுக்குறோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணுங்கள். அவர் எப்படி நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற நம்பர்லாம் டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதுபோல் நல்ல பதிவில் சந்திப்போம்.